கடவுளுக்கு கூடாரங்கள் தேவையில்லை. வாழ்க்கையோடு போராடும் பலரை நாம் சந்தித்திருக்கிறோம். அந்த போராட்டங்களில் அவர்கள் வெற்றி கண்டனரா இல்லையா என்பதை விட அவர்கள் போராட்டங்களை எதிர்கொண்ட பக்குவம் நமக்கு பாடமாக அமைகின்றது. விவிலியத்தில் நாம் சந்திக்கும் பல எடுத்துக்காட்டான மனிதர்களின் வாழ்வில் இது நடைபெற்றுள்ளது. ஆபிரகாமில் ஆரம்பித்து மோசே, யோபு, இறைவாக்கினர்கள், மரியா, இயேசு, சீடர்கள் என்று பலருக்கும் சோதனை மேல் சோதனை கூடிக்கொண்டே சென்றதை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமை இறைவன் சோதித்த நிகழ்வின் வழியே நாம் பயிலக்கூடிய பாடங்கள் பல உள்ளன. இறைவன் ஆபிரகாமுக்கு தந்தது ஒரு கொடுமையான சோதனை. குழந்தை பேறு இல்லாமல் தவித்த ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தபோது அவரது வயது நூறு. ஈசாக்கு வழியாக ஆபிரகாமின் சந்ததி வானில் உள்ள விண்மீன்கள் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகும் என்று கூறிய அதே இறைவன் இப்போது அந்த நம்பிக்கையை வேரறுக்கும் வண்ணம் ஈசாக்கை பலியிட சொல்கிறார். உன் நாட்டிலிருந்து புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல் என்பதில் ஆரம்பித்து இறைவன் வழங்கிய கட்டளைகள் அனைத்திற்கும் மறுப்பு ஏதும் சொல்லாமல் பணிந்து பழகி போன ஆபிரகாமுக்கு மகனை பலி தர வேண்டுமென இறைவன் கொடுத்த கட்டளை பேரதிர்ச்சியை தந்திருக்கும். இந்த கொடுமையை நிகழ்த்த இறைவன் ஓர் இடத்தையும் தேர்ந்தெடுக்கிறார். அது ஒரு மலை. மலைகள் இறைவனின் இருப்பிடம். அங்கு இறைவனை சந்திக்கலாம், இறைவனின் அருள் கொடைகளால் நிறைவடையலாம் என்ற நம்பிக்கையில் வளர்ந்தவர் ஆபிரகாம். நிறைவடைவதற்கு பதில் தன்னிடம் உள்ளதை பறித்து கொள்வதற்கு இறைவன் தன்னை ஒரு மலைக்கு அழைக்கிறார் என்ற எண்ணம் ஆபிரகாமுக்கு பெரும் சவாலாக இருந்திருக்கும். இருந்தாலும் புறப்படுகிறார். அவர் புறப்பட்டு சென்ற அந்த பயணம் அணு அணுவாக அவரை சித்திரவதை செய்த பயணம். இந்த பயணத்தை கொஞ்சம் ஆழமாக சிந்திப்பது நல்லது. மகனை பலி தருவது என்பதே மிக மிக அரக்கத்தனமான கட்டளை. அந்த கட்டளையை ஆபிரகாம் உடனடியாக நிறைவேற்ற விடாமல் இறைவன் அவருக்கு கூடுதலாக ஏன் மூன்று நாள் நரக வேதனையையும் தந்தார்? எளிதில் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வி இது. விவிலிய விரிவுரையாளர்கள் இதற்கு கூறும் விளக்கம் இது. இந்த நிகழ்வு பல வழிகளில் கல்வாரி பலியை நினைவுறுத்துகிறது. இயேசுவின் பாடுகள் மூன்று நாட்கள் தொடர்ந்தன. சிறுவன் ஈசாக்கு பலிக்கு தேவையான கட்டைகளை சுமந்து மலை மீது ஏறியது போல் இயேசுவும் சிலுவையை சுமந்து கல்வாரி மலை மீது ஏறினார். ஈசாக்கு கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல இயலாமல் ஆபிரகாம் துன்புற்றார். பாடுகளின் போது இயேசு கேட்ட கேள்விகளுக்கு விண்ணக தந்தை பதிலேதும் தரவில்லை. இந்த நிகழ்வில் ஆபிரகாம் மூன்று நாட்கள் நரக வேதனை அடைந்ததைப் போல தந்தையாம் இறைவனும் இயேசுவின் பாடுகளின் போது வேதனை அடைந்தார். இப்படி பல ஒப்புமைகள் வழியே இந்த நிகழ்வு கல்வாரி பலியை நினைவுறுத்துகிறது என்று விவிலிய விரிவுரையாளர்கள் விளக்கமளித்துள்ளனர். மகனை பலி கேட்ட இறைவன் இறுதியில் ஆபிரகாமுக்கு மலை உச்சியில் இறை அனுபவத்தை அளிக்கிறார். நற்செய்தியில் சொல்லப்பட்டுள்ள மற்றொரு மலை உச்சியில் இயேசுவின் தோற்ற மாற்றம் என்ற இறை அனுபவம் பெற்ற சீடர்களிடம் இறைவன் பலியை எதிர்பார்க்கிறார். வேதனைகளின் உச்சக்கட்டமாக இறை அனுபவத்தை பெறுவதும், இறை அனுபவத்தின் உச்சக்கட்டமாக வேதனைகளை அனுபவிக்க துணிவு கொள்வதும் நம்பிக்கை என்ற நாணயத்தின் இரு பக்கங்கள். இயேசுவின் தோற்ற மாற்ற நிகழ்வின் இறுதியில் நற்செய்தியாளர் மார்க்கு பதிவு செய்துள்ள வரிகள் நமக்கு ஒரு முக்கிய பாடத்தை சொல்லித் தருகின்றன. இயேசுவின் தோற்ற மாற்றத்தை கண்ட பேதுரு தன்னிலை மறந்து பரவசத்தில் மூழ்கினார். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார். அதுவரை இயேசுவை சாதாரண மனித நிலையில் கண்டு பழகி போயிருந்த பேதுருவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசிய இயேசுவின் தோற்றம் பேரானந்தத்தை அளித்திருக்க வேண்டும். அந்த இயேசுவை விட்டுவிட மனமின்றி பேதுரு கூடாரம் அமைக்க முன்வந்தார். பேதுருவின் இந்த ஆலோசனையை தொடர்ந்து நற்செய்தியாளர் மார்க்கு தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை என்ற கூற்றை இணைத்துள்ளார். இது நமக்கு ஓர் எச்சரிக்கையாக ஒலிக்கிறது. ஆழமான இறை அனுபவங்கள் நம்மை நிறைக்கும் வேளையில் சுயநல எண்ணங்கள் பிறந்தால் கடவுளுக்கு ஒரு கூடாரம் அமைத்து அவரை அங்கேயே பூட்டி வைத்து அவர் மீது தனிப்பட்ட உரிமை கொண்டாடும் தவறான முடிவுக்கு வந்துவிடுவோம். சொல்வது என்னவென்று அறியாது பேசிய பேதுருவுக்கு மேகங்களின் வழியாக இறைவன் சொன்ன பதில், என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்பதே. அந்த அன்பு மகன் இயேசு என்ன கூறுவார்? இங்கே தங்கியது போதும், வாருங்கள், மலையை விட்டு இறங்கி நாம் பணியை தொடர்வோம் என்று இயேசு கூறுவார். கடவுள் அனுபவங்கள் வாழ்க்கைக்கு தேவை. கடவுள் தங்குவதற்கு, கடவுளோடு தங்குவதற்கு கூடாரங்கள், கோவில்கள் அமைப்பது நல்லதுதான். ஆனால் கடவுளை கோவில்களிலேயே தங்க வைப்பதோ அங்கேயே நாம் தங்கிவிடுவதோ தவறு. இறை அனுபவம் பெற்ற அந்த அற்புத உணர்வோடு மீண்டும் மலையை விட்டு இறங்கி சராசரி வாழ்வுக்கு திரும்ப வேண்டும். அங்கே மக்கள் மத்தியில் இறைவனை காணவும், அப்படி காண முடியாதவர்களுக்கு இறைவனை காட்டவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தோற்ற மாற்றம் அடைந்த இயேசு சீடர்களை அழைத்து கொண்டு மலையிலிருந்து இறங்குகிறார். எதற்காக? மக்களை உருமாற்ற. மக்களை உருமாற்றும் பணியில் நாமும் இணைவோம் வாருங்கள்.